Welcome to Bingo Bing.
போபோவும் தங்க கேரட்டும்.
மரங்களும் செடி கொடிகளும் அடர்ந்து காணப்படும் ஒரு சிறிய காடு. அங்கு பறவை இனங்கள், பூச்சி, விலங்குகள் எல்லாமே மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவற்றுக்கிடையே மிக மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தது ஒரு சின்ன முயல்குட்டி. அதனுடைய பெயர் போபோ. மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கும் ஒரு வேளையில் ஒரு மரத்தின் அடியில் ஒரு விசித்திரமான கேரட்டை பார்த்தது. அது ஒரு சாதாரண கேரட் அல்ல, ஒளிவிடக்கூடிய ஒரு மந்திர கேரட். மெதுவாக அது அருகில் சென்று கடித்து பார்க்கலாம் என்று முதலில் எண்ணியது. கொஞ்சம் பயம் இருந்தாலும் பரவாயில்லை, கடித்துதான் பார்ப்போமே என்று நினைத்து கொஞ்சம் கடித்தது. போபோ கேரட்டை கடித்ததும் ஒரு மந்திர தேவதை அழகாக அதன் முன் தோன்றியது. தேவதையை கண்டதும் போபோவிற்கு ஒரே பதட்டம். அந்த தேவதை போபோவிடம் பேச ஆரம்பித்தது. நீ என்னை விடுதலையாக்கியதற்காக உனக்கு நான் 3 வரங்களை தருவேன், என்ன வேண்டுமோ கேள் என்றது. எனக்கு ஒரு பெரிய கேரட் கேக் வேண்டும், உன்னால் தர முடியுமா என்று கேட்டது. தேவதையும் தோ உடனே தருகிறேன் என்று ஒரு அழகிய பெரிய கேரட் கேக்கை கொடுத்தது. அந்த பெரிய கேரட் கேக்கை பார்த்ததும் காட்டில் இருந்த அத்தனை பறவைகளும் விலங்குகளும் ஓடி வந்து அதை சூழ்ந்து கொண்டன. அனைவரும் கேக்கை உண்டு மகிழ்ச்சியில் ஆடி பாடி கொண்டாடினார்கள். தேவதை போபோவிடம், இப்பொழுது உன்னுடைய இரண்டாவது வரத்தை கேள் என்று சொன்னது. போபோவும், நான் வான் அளவிற்கு உயரமாக குதிக்க வேண்டும், உன்னால் என்னை குதிக்க வைக்க முடியுமா என்று கேட்டது. வான் அளவிற்கு உயரமாக குதித்துவிட்டு வேகமாக பூமியில் வந்து பொத் என்று விழுந்தது போபோ. உடனே தன்னுடைய மூன்றாவது வரமாக, இந்த வனத்தில் உள்ள என் நண்பர்கள் அனைவருக்கும் பசி என்பதே இல்லாமல் நாங்கள் மிகுந்த சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ வேண்டும், அப்படி ஒரு வரத்தை தாருங்கள் என்று கேட்டது. போபோவின் வரத்தை கேட்டதும் தேவதையின் முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது. அதன் வேண்டுகோளின்படி காட்டில் இருந்த அனைத்து மரங்களிலும் பழங்களும் காய்களும் காய்த்து தொங்கின. வரத்தை வழங்கிய தேவதை அனைவரையும் அன்புடன் பார்த்துவிட்டு அதனுடைய மாய உலகத்திற்கு சென்றுவிட்டது. காட்டில் உள்ள எல்லோரும் மகிழ்ச்சியில் சந்தோஷமாக உணவு உண்டு வாழ்ந்தார்கள். இதற்கு காரணம் போபோவின் அன்புதான். நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நாம் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் கடவுளின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
Thanks for watching Bingo Bing.